தான் ஸ்கூலுக்கு நம்ம தான் கொடி ஏத்த பண்ணுமோ, காலேஜ் ஈவினிங் சீஃப் கெஸ்ட் பண்ணுமோ. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு நான் தான் ரோல் மாடல்.
அட பைத்தியக்காரா, இந்த நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக எவ்வளோ பேர் போராடி தான் உயிரே தியாகம் பண்ணிக்கிறாங்க. நேரு மாமா, காந்திஜி, சுபாஷ் சந்திர போஸ் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து போராட்டத்துக்கு போனவங்க பாதி பேர் நம்ம ஊர்ல தான் வயசாகி போய் உக்காந்துக்கிறாங்க. அவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு கொடி ஏத்தலாம்ல. அவங்கள உர்றா ஒரு doctor, police, ex military, teacher இவங்கெல்லாம் கூப்பிட்டு கொடி ஏத்தலாம்ல. நீ என்ன பண்ணிக்கிட்டுன்னு உன்ன கூப்பிட்டுக்கிறாங்கன்னு தெரியலடா.
அந்த பீப்புள்ஸோட ஐடி சொல்லு சோசியல் மீடியால.
யாரு அவங்களுக்குலாம் ஏதுற ஐடியா?
அப்புறம் எப்படி மேம் இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியும்? சோசியல் மீடியால ஆக்டிவா இல்லாட்டா டிஆக்ட் ஆயிட்டுமா, நம்மளாம் தெரியாதுமா.
அடப்பாவி, ஏண்டா உன்ன மாரி லூசு பையன் மாரி எதனா போட்டு கிடக்குறதாண்டா உண்மையா உழைச்சி இருக்கிறவனுக்கு கூட இப்ப வெளியே கண்ணுக்கு தெரிய மாட்டானுங்க.
சரி சரி வழி விடு வழி விடு. லூசு பயலா, இது மட்டும் என்னுடைய ஹண்ட்ரட் கே பீப்புளுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, உன்னை முழுசா அப்படி ஜிலோ விட்டு கிளம்பிடுவானுங்க.
ஆ ஏச்சி, இப்ப நீ போனா நான் உன்னை ஜிலோ விட்டுருவேன். மரியாதை வீட்டுக்குள்ள போனாயே.
அப்ப என்னோட ஹண்ட்ரட் கே பீப்புள்ஸ்க்கு என்ன பதில் சொல்றது?
கொடியோட மதிப்பே கெடுக்கிறடா, படாபி.